ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் டிராகன் படம் என்று ரிலீஸ் ஆகி தமிழும் தெலுங்கிலும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த படத்தை பற்றி பேசுவதற்கு இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவும் பிரதீப் ரெங்கராஜன் கதாப மீன் கதாபாத்திரம் நடித்திருக்கிறார் அவர்களிடம் பேசுவார்கள் பின்னர் அர்ச்சனா கல்பாத்தி பேசுவார்கள் இந்த படத்திற்கு பெரிய ஆதரவு கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் வரவேற்பது நன்றியும் வரவேற்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ படத்துக்கு வந்து ஒரு மேசு ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் ஆல் கிடைச்சிருக்கு அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஏன்னா ரெண்டு பெரிய பவர் ஹவுஸ் டேலண்டோட ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் அண்ட் ஒரு நல்ல படம் எடுக்கணும் தான் இந்த படத்தை ஆரம்பித்தோம் அண்ட் ஐ திங்க் அதில் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோன்ற நம்பிக்கை வந்திருக்கு ரெஸ்பான்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ஸோ ப்ரெசன்ட் மீடியாவுக்கு வந்து ரொம்ப தேங்க்யூ ஏன்னா இந்த மாதிரி பட்ஜெட் படங்களை வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கறதுன்றது வந்து இட்ஸ் நாட் ஈஸி அதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கவர் பண்ணுறதுனால ஒரு பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு அதே மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருக்கு ஸோ அதனால வந்து படம் வந்து ரொம்ப பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அண்ட் இது வந்து இந்த காம்பினேஷன் நிறைய படங்கள் ஹூப்ஃபுல்லி ஃபியூச்சர்லயும் நாங்க பண்ணுவோம்னு আশা பண்றோம். थैंक यू. இந்த படத்துல முக்கிய அஸ்ட் நட்ஜு கேத்ரி வெங்கட். ஹலோ ஒரு थैंक्स சொல்லுங்க வாங்க. थैंक्स நன்றி. ரியல் வாங்க. வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரெஸ்பான்ஸுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி வந்துருக்கேன் என் எல்லோரும் பாடியீஸ் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ட் சாங்ஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வெரி ஹாப்பி ஃபார் வாஷ் அவர் வந்து இஸ் ரியலி ஒரு ஒரு சீனுமே வச்சு பண்ணியிருக்கார் இஸ் லைக் சூப்பராக பண்ணிட்டாரு அண்ட் த ரைட்டிங்காக வந்து எல்லோரும் சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ஸோ வெரி ஹாப்பி ஃபார் த ஹோல் டீம் Thank you, Press and Media, for supporting us. So thank you. Thank you. Okay. Um So thank you so much. Rumba Rumba Nandri. And just one of the uh, press media just said that we have passed in all the subjects in our film. So I just hope that we translate that to the audience and everyone loves it. Thank you so much, Rumba Nandri. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஸோ மச் என்னென்னா அர்ச்சனா நான் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு கிடைச்ச மேசு ஓப்பனிங்க்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மக்களுக்கு அதுக்கப்புறம் நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேட்ரு விட்டு வெளியே வந்து ஒன்று பண்ணேன் ஆனால் எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் முன்னாடியும் நான் வந்து அதை பண்ணணுன்னு ஆசைப்படுறேன் இந்த படத்தை இவ்வளோ ஒரு அழகான படம் இது வந்து என்டர்டெய்னிங்கான படம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் எல்லாமே இருக்குது ஆனால் அதை தாண்டி இவ்வளோ ஒரு அழகான படத்தை எனக்கு கொடுத்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்கிற படம் இதில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் மூலமாக ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன் அதனால அது எனக்கு ரொம்ப முதல்ல மகிழ்ச்சி அடுத்து அதை தாண்டி இப்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க ஸோ இன்னும் ரொம்ப ஹாப்பி எல்லாரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஏஜிஎஸோட இது என்னோடய ரெண்டாவது அசோசியேஷன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏஜிஎஸ் அகோரம் சார் கணேஷர் சுரேஷ் சார் என்னோட நன்றி எனக்கு எப்பவுமே வந்து அதான் எனக்கு ஒரு பர்ஸ்னலான ஃபீலிங் இருக்குது ஏஜியர்ஸோட ரொம்ப தேங்க்ஸ் அவங்களுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அண்ட் தேங்க்யூ மேம் யா தேங்க்யூ ஸோ மச் அஸ்வத் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார் அது அவரே சொன்னால் சொல்லுவார் இல்லைனா திருப்பி அங்கே அந்த வீடியோலாம் இருக்கும் கடைசியாக வந்து உங்கள ஒருத்தனை இங்கே நிற்க வச்சு உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ப்ரெசன்ட் மீடியா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பெரிய நன்றி ஏன்னா நம்ம யாருன்றதை அப்படியே மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக டீசர் ட்ரெய்லர் ப்ளே பண்ணி உங்களுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு நிறையா கிடைக்க ஆரம்பிச்சிது நீங்கள் ப்ரெஸ் இஸ் த பிக்கஸ்ட் ஸ்ட்ரெங்க் இந்த படத்துக்கு ஏன்னா உண்மையை அப்படியே வெளிச்சம் கா போட்டு காமிச்சது நீங்கள் தான் அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை ஏன்னா இன்னும் அதே தான் மக்கள் என்ஜாய் பண்ணட்டும் அதே டைலாக் பூஸ்டிக்காக மறைச்சி வச்சுருக்கோம் நீங்கள் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஸோ படத்துக்கு முன்னாடி வந்து இது அந்த இது இதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ மாற்றி ட்ராகன் ட்ராகன் தான் வேறு எந்த படமும் இல்லைன்னு சொல்லும் போது கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் கொண்டு வரத்துக்கு காரணமாக அந்த ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் லவ் டுடேன்னு ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த பிரதீப் ரங்கநாதன் த ஸ்டார் அண்டு ஏதோ நம்ம ஓமை கடவுளேன்ற ஒரு படம் பண்ணால் என்னோடய முன்னாடி படம் அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு பெரிய நிகழ்வை நான் பார்க்குறேன் ஏன்னா ஒரு கண்டென்ட்டுக்கு தமிழ் சினிமாவில் எவ்வளோ ஆதரவு இருக்கும் அப்படின்றது வந்துட்டு என் கண்ணு முன்னாடி இப்போது நடந்துட்டுருக்கு அண்டு ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் பிரதீப் ரங்கநாதன் ஸோ இந்த படம் எப்படி ஆரம்பித்தது தான் இதோட ஆரம்ப புள்ளி நான் என் நண்பனுக்காக தான் இந்த படத்தை பண்ண வந்தேன் இந்த படத்தை பண்ணணும் அதாவது ஒரு படத்தோட இன்டென்ஷன் சொல்லுவாங்க கதையில் இந்த படம் என்ன சொல்ல வருதுன்ட்டு அதே மாதிரி இந்த படம் நடக்கிறதுக்கு என்ன இதுக்குன்னா பிரதீப்க்கு லவ் டூடேக்கு அப்புறம் ஒரு சம படம் ஒன்று கொடுக்கணும் அந்த ஒன் டைம் அது இதுன்னு சொல்கிறவங்கலாம் இன்னொன்று ஒரு டேரக்டர் படத்தில் அவர் எவ்வளோ சூப்பராக இருக்கார் அவர் நடிக்கிற படத்தில் அவர் நல்லா இருப்பார்ப்பா இன்னொருத்தர் டேரக்டர் படத்தில் எப்படி இருப்பாருன்றதை இருப்பார்ன்றதை காட்டுன்றது இப்போ எல்லோரும் நான் பார்க்குறேன் பிரதீப் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போடும் அவருக்கு போய் சேரட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும் அவர் ஒரு பெரிய கிஃப்டடான ஒரு டேலண்ட் அதை நீங்கள் எல்லோரும் தமிழ் சினிமாவில் நம்ம கொண்டாடணும் அது கொண்டாடுறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி அண்ட் படம் தமிழ் தெலுங்கு எல்லாத்துலேயும் நல்லா இருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன் ஏன்னா கண்டென்ட்டுக்கு பாஷையே கிடையாது அது எந்த ஆனால் போகும் நம்ம டைட்டானிக்க நல்லுக்குப்பத்தில் ஒரு பாட்டி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படியே ரசித்து அவங்களுக்கு இங்கிலீஷாக தெரியும் பட் ஆனால் அவர் ரசித்து பார்த்தாங்க அந்த மாதிரி டிராகன் இன்னும் நிறைய இடம் போய் சேரும்னு நான் நினைக்கிறேன் பட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருந்தேன் அது அதே மாதிரி தான் அங்கே நான் ரிவீல் பண்ணேன் நான் ஆக்சுவலாக ப்ரொடியூசர் தேடிட்டு இருந்தேன் அவங்க இல்லை அதனால் ஹீரோ மட்டும்தான் இருந்தார் ஸோ ப்ரெஸ் எல்லோரும் இருக்கீங்க அதனால ஒரே நிமிஷம் இப்படி வந்துட்டிங்கன்னா வந்துடுங்க ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு அதான் சர்ப்ரைஸ் நான் அவங்க வேறு நீ இப்படிலாம் ஏதோ பண்ணுற பயப்படுறாங்க நீ என்ன பேசி வச்சுட்டி அப்படின்னு நல்ல விஷயம் தான் வச்சினா மேம் ஸோ ஏஜிஎஸ்ஸோட பிரதீப் அஸ்வத் பாம்போ திரும்ப நடக்கும் எஸ் எஸ் டிஆர் ஃபிஃப்டி ஒன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இதுன்னு பார்த்துட்டு சாரோட டேட்ஸும் எல்லாம் பார்த்துட்டு பட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நானும் பிரதீப்பும் பண்ணுற படம் ஏஜிஎஸ்டில் தான் நடக்கும் திரும்ப அண்ட் என்னோட அடுத்த படமும் அவங்களோட தான் படம் சி நம்பிக்கைன்றது தான் உலகமே இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க டிராகன் படம் பார்த்துட்டு எனக்கு ஏஜெஸ் டுவெண்ட்டி செவன் தரல ட்ராகன் படம் நடந்துட்டு இருக்க போது கொடுத்தாங்க எதனாலனா ட்ராகன் படம் எடுக்கிற விதம் சொன்ன டைம் சொன்ன பட்ஜெட் எல்லாமே அதுக்கு ஒரு காரணம் அவங்க கூட நான் ஒர்க் பண்ண விதம் அவங்க என் கூட ஒர்க் பண்ண விதம் அது எல்லாமே சேர்ந்து தான் எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் அது அமைஞ்சது அதுக்கு மிக் பெரிய தேங்க்ஸ் அண்டு எல்லா புகழும் இறைவனுக்கே சேம் அண்ட் மக்கள் இந்த படத்தை வந்து ரொம்ப ரசிப்பீங்க அப்பா அம்மா மேலே இன்னும் மரியாதை வரும் படிப்போட இம்பார்ட்டன்ஸும் புரியும் தேங்க்யூ ஹாட்ரிக் ஹாட்ரிக் ஆமாம் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு முக்கிய அடுத்தது தான் என்னன்னா ஒரு படம் தான் அப்படின்றது இது இருக்கும் ரெண்டாவது படம் ரெண்டாவது படம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம் ரெண்டு படம் ஓகே மூணாவதில் தான் எல்லாம் இருக்குன்றது வரும் சுற்றி சுற்றி மூணு படம் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே இதாடுவாங்க இல்ல சிம்பிளா காமன் ஆடியன்ஸ் ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரிய வச்சிருக்காங்க நம்ம என்ன வேணால் நம்மளை பத்தி பேசுனாலும் நம்ம உழைச்சிட்டு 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 மட்டும் இருந்தா மக்கள் கிட்ட ப்ரெஸ் கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்க அதை மக்கள் பார்த்துப்பாங்கன்றதுக்கு ட்ராகன் ஒரு பெரிய இது ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த படம் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிச்சுட்டு பட் இப்போ சந்தோஷமா இருக்கு க்ளியர் பண்ணிட்டேன் சார் அந்த நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வச்சு காலேஜுக்குள்ள வராது நான் தான் மெடிக்கல் சீட் கிடச்சி உள்ள வந்தோம் நான் தான் நாங்கள் ரெண்டு பேர் ஒரே காலேஜ் அந்த காலேஜ்குள்ள நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருந்தால் தான் உள்ள விடுவாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிகிரி வச்சிருக்கேன் ஆனால் டிகிரி டிஸ்டிங்ஷன்ல டிகிரி வச்சிருக்கேன் அசன் சார் சமீபத்தில் நீங்கள் இந்த படம் அந்த போலி இதெல்லாம் கொடுத்து சேர்ந்தாங்க ஐடியில் சொன்னீங்கல்ல கிட்டத்தட்ட திரும்ப அதை கலப்பி விட்ட மாதிரி இருக்கு அந்த பிரச்சனையை ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் ஃபேக் ஐடி கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உள்ளே போனாங்க ஸோ அது நல்லா தான் இருந்தது ஆனால் அந்த மாதிரி அரியர் கிளியர் பண்ண முடியாமல் தான் பசங்க உள்ள போயிருக்காங்க நிறைய பேர் இன்னும் கவனம் அதிகமாகும் போட்டு இன்னும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் இன்னும் பெட்டராகும் இது நல்லது தான் சார் இப்படி இருக்குன்றது தப்ப கண்ணில் காமிச்சிட்டா இன்னும் பெட்டராகும் தான் சார் ஆனால் இதை காமிச்சிட்டீங்க

அவங்க அர்ச்சனா மேம் வந்து ஆக்சுவலாக அந்த எக்ஸ் கேரக்டருக்கே அனுபமா கேரக்டருக்கே அவங்கள வந்து பேசலான் இருந்தோம் இல்ல அஸ்வத் சிலதெல்லாம் அப்படியே விட்டுறது பெட்டர் அப்படின்னாங்க ஸோ அதனால அந்த கேரக்டர் வந்துட்டு சரி இந்த கெஸ்ட் ரோலுக்கு கூப்பிட்டு வரலான்றது அர்ச்சனா மேமோட ஐடியா தான் நல்லா இருக்கு பிரதீப் அதுக்கும் சம்மந்தமே இல்லை முடிவோட வந்திருக்கீங்க புரியுது